நான்தான் கிங் இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது படைப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ள அவர் தான் ஆனால் அவர் போட்டுக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்னு அந்த மாதிரி இங்க நான்தான் கிங்கு படத்துடைய ஹீரோ நான் தான் அந்த டைட்டில் அவருக்கு தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்கே கிங்குன்றது தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் ஃபிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்ன கோபுரம் அன்பு அல்ல எல்லாம் குறையாத அக்ஷய பாத்திரம் திறம இருந்தால் அவ்வளோ நாளாக அழிக்கலாம் ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் அவருக்கு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூப்பிட்டு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம் அவ்வளோ பவர் இருக்கு கெப்பாசிட்டி இருக்கு அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பேர் அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன் அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை இது உட்காராத ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை தமிழ் சினிமா எல்லாருமே அவங்க போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற வந்து என்ன படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் வந்து காசு தான் போன அன்பு சாப்பிட்டேன் சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்க பழக ஆரம்பிச்சேன் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துலேருந்து இருந்தா எங்களோட பழக்கம் ஆனால் அதிகமாக பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணார் அப்புறமா ரொம்ப க்ளோஸான ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்ருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு என்ன சொன்னாலும் என்ன விஷயம் கேட்டார் இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னேன் எப்போவுமே வந்து கடை வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோன் பண்ணுறாங்க அதனால் இந்த காசை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் நான் ஹெல்ப் பண்ணுறேன் நாங்கள் படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்த பண்ணார் ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸா ரொம்ப டஃப்பாக ரொம்ப வேற மாதிரிலாம் வெளியே பேசுவாங்க பார்ப்பாங்க பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளோ ஜாலியான ஆள் எவ்வளோ அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக சொல்றேன் அது மட்டும் இல்லை ஃபோன்ல பேசினாலும் ஜாலியாக தான் பேசுவார் நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் ஃபோன் பண்ணாலும் கேட்பேன் சந்தானோ எங்க இருக்க அப்படின்னாரு சார் ஈஷாவில் இருக்கேன் சார் வரும்போது என்னது வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் ருத்ராட்சமா விபதியானவன் அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் வேணா வாங்கிட்டு வா அப்படின்னு சார் ஆன்மீகத்தில் போய் நடி சாங்கிட்டாங்க இந்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு கிண்டலாக பேசிகிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா அப்பா ஒரு இந்த மாதிரி கதை கேட்க ஆரம்பித்தார் நான் கேட்பேன் சார் என்ன சார் நீங்கள் கதை கேட்டிங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது என் சேகரிச்சு தானோ ஃபர்ஸ்ட் ஆஃப் கேட்டுகிட்டே இருந்தேன் ஒருத்தர் ஃபோன் பண்ணா வட்டி தரவே இல்லை அவங்க தான் அதுக்கப்புறம் கதை கேட்டால் சிரிப்பே வர மாட்டுது வெறுப்பாக இருக்குது சரி சார் இப்படியே எல்லோரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேலே அவர் சிரிப்பே வர மாட்டுது அவன் கொடுக்க மாட்டேன் இருந்தாலும் ரொம்ப டென்ஷன் ஆயிப்போச்சு இப்போ இவன் கைவன் காமெடி சொல்லிட்டு எப்படி வச்சிருக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவரு எப்பவுமே டென்ஷனாக தான் இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் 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 உட்காந்துருக்காரு அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்க இருந்தவனால ஃபோன் வரும் பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசுக்கு கொடுக்கறது வாங்கறது அது போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பாரு ஏன்னா இந்த பினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியா இருந்தாரு ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்பவுமே டென்ஷனாவே இருப்பீங்க நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்ல இல்ல அப்படின்னு என்ன சார் சந்தோஷம்னா இந்த மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கா அப்படின்னா பயங்கர ஹாப்பியா இருந்தாரு அப்ப எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தோஷம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு இதை யார்த்தையா கேட்கணும்னு நினைச்சிட்டேன் சரி இவர் இவர்கிட்ட கேட்போம் கேட்டேன் சார் பொதுவா கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பொண்ணோ நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்னு கேட்டேன் அப்ப அவர் ஆன்சர் ஒன்னு சொன்னாரு சந்தானம் எப்பவுமே அசலை விட வட்டியில தான் கிக்கு அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய போன்ல நம்ம பேசி பம்ச்சேன் அப்ப நான் நினைச்சேன் சார் இதுக்கு நீ தான் கரெக்டா நாளு உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா படம் போது பண்ணும்போது அவர் சொன்னாரு தேட்டர் வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம் காசு பணம் முக்கியம் இல்லாத நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா இல்லாம ஒரு தேட்டர் ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தேட்ருக்கு வரவோ சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க அவங்ககிட்ட கொடுத்துருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபஸ்ட்டு படம் அது என்னுடைய படத்து மூலமாக அவங்க ப்ரொடியூசராக வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பொதுவாக வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கரியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க ஆனால் சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு ப்ரோஜனமாக ஒன்று பண்ணுவாங்க அதில் செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பாக எங்கே செலவு பண்ணணும் எப்படி பண்ணணும் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணோம் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதில் ரொம்ப கவனமாக ரொம்ப டெடிகேஷனாக பண்ணுறாங்க ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நிற்பாங்க ஸோ என்னுடைய நன்றி அண்ட் தென் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார் அவரும் என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்றதை விட ஒரு கடவுள் பக்தி உடையவர் எல்லாமே ஆண்டவர் ஆண்டவரம் தான் சொல்லிட்டு இருப்பார் எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம் அந்த சாங் ஹிட்டுனால அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் போய் ஏறிடும் அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான் ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு நான் மெலோடி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னார் அன்பு சார் என்கிட்ட அப்போ நான் கேட்டேன் சார் அதை நான் எப்படி சார் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு வரவே வராது சார் ஏதோ ஆர்டர் இருந்தால் கூட பரவாயில்ல சார்னா அப்புறம் இல்லை நீங்கள் நல்லா வரும்னு இமான் சாரை சொன்னாங்கன்னு இது வரைக்கும் நான் ஹீரோவை பண்ண படங்கள்லேருந்து வேறு ஒரு டைமென்ஷனில் என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும் ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்கோடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இது என்னை ஒரு மாதிரியும் பண்ண வச்சுது அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கல்யாணம் மாஸ்டர் எடுத்தாங்க மற்ற ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ரைட்டர் நம்ம காஸ்டியூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது கச்சேரி கிடைக்காத கசல் மாதிரி அதாவது ரைட்டர்னு தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டுட்டு அவர் பேசிட்டேருந்து அந்த சார் சொன்னார் ரொம்ப லென்த்தாக போகுது ஜிப்பாக பிடிச்சி இழிய இழியசன்ட் தானே அப்படின்னாரு இல்லை சார் முடிச்சுட்டேன் இல்லை இவர் பேசுகிற காமெடி மாதிரி படவர்கள் நினைச்சிட போறாங்கன்னா இல்லை இல்லை ஆடியன்ஸ் தெளிவாக இருப்பாங்கன்னு ஸோ அவர் எப்படி இந்த அவெஞ்சர்ஸ் படத்தில் தார் வந்து சுற்றியோடயே சுற்றுவார் அது மாதிரி ஒரு பெட்டியோடைய தான் சுற்றுவார் ஆனால் நீங்கள் அந்த பெட்டி மிஸ்ஸிங் எங்க சார் இங்கே வண்டியில் இருக்கா ஓகே ஓகே அதுலேருந்து தான் அந்த ஸ்கிரிப்டு பஞ்சர்ஸ் எல்லாத்தையும் எடுப்பார் நல்ல ரைட்டர் என்னென்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது அவ்வளோ படங்களை பார்த்துருக்காரு ரோ ரொம்ப நல்ல ஒரு கதையை அற்புதமான கதையை இதில் கொடுத்துருக்காரு அதுக்கு டைரக்டர் ஆனந்த் இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர் அன்னையெல்லாம் அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பாருன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம் ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்தியா பாகிஸ்தானில் ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷன்ஸ் அதில் காமெடி இருக்கும் அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சிருக்காரு ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு அப்புறம் டிஓபி அவருடைய பிரதர் ஓம் அனல் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமா ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ் இதில் நடித்த இதில் பண்ண டான்ஸ் மாஸ்டரு ஃபைட் மாஸ்டர் எல்லா டெக்னீஷியன்ஸ் ரைட்டர்ஸ் லிரிக் ரைட்டர்ஸ் எடிட்டர் எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்க தம்பி ராமையா சார் தம்பி ராமயா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான காமெடினு நீங்கள் பார்க்கவே முடியாது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும்தான் சொல்லுவேன் ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனால் படத்தில் கோமாளித்தனமாக ஒன்று பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி தம்பி ராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட் அவர் நிறைய படிச்சிருக்காரு நிறைய விஷயங்கள் தெரியும் அவரோடு சேர்ந்து தான் அந்த ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஏன்னா இவ்வளோ பேசுகிறீங்க இதெல்லாம் தெரியுதுன்னு அப்படின்னும்போது சொல்லுவார் ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு மாமனார் கொடுமை மாமியார் கொடுமை பார்த்துருப்பீங்க அது மாதிரி ஒரு மாமனார் கொடுமைல மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நான் ஹரிச்சந்திரனுக்கு ஆர்ட் ஆக வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்துல ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு ஸோ இந்த படத்துல ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி டிராவல் பண்ணியிருக்காரு இனிமே இப்படிதானுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு எனக்கும் தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே இனிமேட்டி தான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணோன்ட்டு அது ஆனந்த் இந்த படத்தில் ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகாக செட் பண்ணி கொடுத்தாங்க அது நல்லா காமெடியும் ஒர்க்காக இருக்குது ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலானு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான் வீட்டை விட்டு எப்படோ அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டரு அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான் எனக்கு தெரியாது ஏதோ தான் கூட்டு வந்துருக்காங்க நினச்சி நான் சரியாக பேசலனால இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன் அப்புறம் தான் அவன் சொன்னேன் சார் நான் சேலம் சார் நம்ம சேலத்து பொண்ணு சேருந்தாங்க அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க ஸோ மாமனார் மாமனார் மா மச்சா அப்புறம் ஒரு ஒரு அழகான அதே டைமில் ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டரு அதுக்கப்புறமா மேனேஜராக விவேக் பிரசன்னா பண்ணியிருக்காரு ஸோ இவங்க எல்லாருமே அதில் இருக்காங்க அதுக்கப்புறம் என்னோட படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ வாங்க இந்த பர்கர் வாங்கினா கூல் கூல்ட்ரிங்க்ஸு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயாக அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாரன் சேசு கூல் சுரேஷு முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க ஆண்டனி மனோபாலா எல்லோருமே ஸோ அவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க அப்புறம் கூல் சுரேஷ் யார் அவனை தடுக்குது வளர்ச்சியை அது யாருங்க ரெண்டு பேர் அவனை விட்டுருங்க நீங்கள் தடுக்க தடுப்பூசி சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான் அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான் அவன் நீங்கள் தடுக்க தடுக்க தான் அவன் நான் அவங்க பண்ணிட்டு இருவான் ஸோ அவனோட படங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பான் என்னோட நண்பன் ஸோ இதுலேயும் நல்லா பண்ணியிருக்கான் அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா அவருக்கும் இந்த நேரத்தினுடைய மனமந்த நன்றி ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு காமெடிஸ் ஆன படம் கொடுத்துட்டு இதுலேயும் டிஸ்கஷனில் உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமாதிரி நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனில் மலையன் கோபி செந்தில் சார் மற்றும் அந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமாவது நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இப்போலாம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமே பார்த்தீங்கன்னா நைன்டி ஸ்கில்ஸ் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் என்ன விஷயம் அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க ஒன்று ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு இந்த ரெண்டு பேருடைய மனநிலையை பேஸாக வச்சு இதில் காமெடி பண்ணி தான் அந்த படமே எடுத்திருக்கோம் ஸோ இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அப்துல் கலாம் சொன்னாங்க கனவு காலங்கள் அப்படின்னு ஆனால் இன்றைக்கி இருக்க பசங்க ட்ரீமை பற்றி எங்கே யோசிக்கிறாங்க ட்ரீம் லெவனில் எந்த டீம் காசு கட்டினா காசு வரும் பற்றி தான் அதிகமாக யோசிச்சுன்னு இருக்கானுங்க ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸை பற்றி யோசிக்கிறதுல வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டால் நம்ம கெத்தாக இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்னைக்கு இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் ஆகட்டும் இல்லை டூ கே கிட்ஸ் ஆகட்டும் இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதை ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம் நிச்சயமாக டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது இப்படி ஒரு குடும்பமா அப்படின்னு நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் ஸோ இந்த படத்தை மே டென்த் அன்றைக்கி தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் டூ ஹவர்ஸ் டெஃபினட்டாக சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க அதில் எந்த டவுட்டுமே இல்லை ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன் வடக்கு ட்ராமா சொன்ன சோஷியல் ட்ராமா ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலி ட்ராமா ஒரு மேரி ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தர் ஒரு மாமனார் மச்சா ஒய்ஃபு மேனேஜர் இந்த டார்ச்சரில் அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயந்தான் சோ லாஜிக்கை மறந்துட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்புறம் இந்த எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினம்மையிலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் மன்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம் கே எஸ் குமரல் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய மனமந்த நன்றி மற்றும் என்னுடைய டீம் முருகன் ஆனந்த் சேது குணாமம்ஸ் விஜய் சுந்தர் ரமேஷ் ராஜ் பரத் கிஷோர் அப்புறம் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் குஷி அண்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் ககன் அண்ட் மகேஷ் இளங்கோ பரத் அசோக் ஆனந்த் நான் எல்லாருக்கும் இந்த நேரத்தோட மனமந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ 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 மச் நீங்கள் சாதாரணமாகவே படம் ரெண்டு ஹீரோயின் மூணு ஹீரோயின் அப்படி இருக்கும் இந்த படம் இங்கே நான் தான் கிங்குன்னு வச்சிருக்கீங்க கிங்குக்கு ஒரே ஒரு ராணி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என்ன காரணம் அந்த படத்தையும் ஒன்றும் காட்டில நீங்கள் டைட்டில் அந்த சாங் நீங்கள் பார்க்கலையா இல்லை இன்னும் பேர் வராங்க ஆனால் ஹீரோயின் சாங் பார்க்கல நீங்கள் மாயோனே உங்களுக்காக எல்லா படத்திலும் இதே கேள்வி கேட்குறீங்க நம்ம தேவராஜனை வந்து அப்படி மீனாட்சி சார் மேலே தாடி தலையை சாஞ்சிட்டேன் அந்த பாட்டில் அப்படி ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டார் நீங்கள் என்ன இன்னும் இல்லை நான் எனக்குள்ளே சாமிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது ரெண்டு மூணு ஹீரோயில் போட்டு எடுக்கிற யார் காசு போடுறது ப்ரொடியூசரு இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதை வந்துச்சா கண்டிப்பாக எடுக்கலாம் அப்புறம் நீங்கள் வந்து ஒரு காமெடியனாக ஜோக்கராக இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூஓ பில்லா சொல்லுவார் நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி நீங்களும் வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம் ஏன்னா அது உங்கள் டீமில் அந்த மாறன் சேசு எல்லோரும் ரொம்ப ஃபேமஸாக இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சீன்ஸில் அது எப்படி பார்த்து எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே இப்போ நீங்கள் ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்ற நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன் விபூஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால் என்னால் மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும் அதானே சார் மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்தில் நீங்கள் அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாச்சிருக்கீங்களே இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்லல்லாம் எவ்வளோ இதாக இருக்கும் இல்ல இந்த மாதிரி மாமனார் இதற்கெல்லாம் கைத்தட்டியை ரசிப்பாங்க போல நீங்கள் இந்த படத்தில் மாமனாரை பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படிதான் பேசிட்டு பேசிகிட்டு இருப்பேன் அப்புறம் பல்ல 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 அது வந்து அந்த கேரக்டருக்காக ஒரு மரியாதை தான் அது அல்ல நான் தான் கிங் சினிமால இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா இல்ல ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்க ஓகே பண்ணீங்களா மாட்டிக்கிற தான் இருக்கும் அரசியல் வர சினிமா சொன்னாங்க இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான ஆயிருந்த டைலாக் அது அந்த சார் வந்து நல்லா இருக்கு அது இந்த கதை மூலமா கடைசியில் அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றது தான் வச்சது மத்தபடி இது மத்த பொது சினிமாவுக்காகவும் இல்ல அரசியலுக்காக கிடையாதுங்க சார் அதுமாரி இந்த டைலாக்ல ஒன்று வருது இல்லை இங்க வந்து நடிகர் சங்க கட்டணம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோம் சிங்கிளா சுத்தனா சிம்பும் இல்லை இது வேற அதே மாதிரி இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல இவ்வளோ பிரமா கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டுடலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்க இருக்கிறவங்கள நீங்க தாக்குற இதை வேற யாராவது பண்ணா வருத்தம் ஏற்படும் நீங்க பண்ணா நாங்களும் ரசிக்கிறோம் சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையா இருக்குங்கிறது எப்படி யோசிக்கிறீங்க அதை பாத்தீங்க ரசலையாக இருக்குது ஏன் பிரச்சனை ஆகவே இதை கேட்டு hard <laughs> uh, yeah uh. ஆ தானா அண்ணா ஆக்சுவலா இப்போ வந்து சேஷு வந்து இதுவாயிட்டாங்க காலம் ஆயிட்டாங்க இன்னொரு நண்பர் இந்த படத்திலேயே ஆண்டனியும் தான் இருக்காங்க ஸோ நான் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க சரி டைரெக்டா நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லா எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க எதனால இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே அதனால் பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்கு தான் நம்ம பண்ணுவோம் அவ்வளோதான் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க அவ்வளோதான் நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்ம ரசிக்கிறவங்களுக்கு தான் பண்ணணும் அவ்வளோதான் நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது அவ்வளோதான் இப்போ டைட்டில் வரும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி தான் அப்படின்னு வச்சிங்க அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது தொடர்ந்து இல்லை நான் நான் தான் நீங்கள் கிங்குன்றீங்க நீங்கள் காமெடி கிங்கா இல்லை அடுத்தது ஹீரோக்கள் லக்கிங்காக போகிறீங்களா இல்லை அதுதான் நான் பதில் சொன்னேன் இப்போ இந்த படத்துடைய கதைக்கு தான் கிங் இது வந்து பொதுவாக நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம் அவன் மாயோனை சாங் போடும்போது எழுந்து வந்த ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு இருந்தேன் அதெல்லாம் மறைச்சிட்டேன் பத்தியா

அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியா தான் இருக்கா நீ முதல் போட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க படத்துல டைலாக் ஒண்ணு சொல்லிருப்பீங்க விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க முரட்ட சிங்கா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமாவில் எஸ் ஜே சூரியாவும் இருக்கார் ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச் இல்லை ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் என்னென்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் சந்தனம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லோரும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டுற மாதிரி சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும் இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்கிறாங்க அது உண்மையாக யார் மிஸ் பண்ணாது இப்ப உங்க டீம்ல ரெண்டு பேரும் அது உடல்நலக்குறைவு அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்ல எப்ப யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அவ்வளவுதான் அதை தவிர ஒன்னு இது பண்ண முடியாது தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி படப்பிடிப்பு நடக்கணும் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கணும் ஆசை இருக்கு எனக்கு அவர் கண்டிப்பாக இன்ஸ்பிரேஷன் நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொரு நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கேன் அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் இருக்கணும் தான் என்னோடய ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் இமான் சார் இமான் சார் இந்த உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ இன்னும் அவர் வளர்த்ததுக்கு இந்த பாட்டு இதுவா இருக்குது தொடர்ந்து இங்க ரெண்டு பேரோட டிராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்கள்ல வேறு எதுவும் கமிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு அவர் படத்துல எதுவும் இல்லை இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார் பட் நிச்சயமா அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமா பண்ணுவோம் சார் இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான் அதுக்கு பிறகு அதை பண்ணியிருக்கோம் நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார் தானே சார் நீங்க எப்போதுமே ஆண்கள் அது என்ன மாதிரி ரொம்ப கவர்ந்துடுவீங்க ஒரு டயலாக் இதில் இந்த படத்துல பெண்களையும் கவர்னிங்கன்னா அந்த பாடலில் பிங்க் கலரா ஃபுல்லாக ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலர்பாங்க அதுதான் காரணமா

கானா பாட்டுனா நீங்க வந்து கலக்குவீங்க டான்ஸ் எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே என்ன சார்னா அன்பு சார்டே சொன்ன அன்பு தான் சொன்னாங்க இல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃப்ஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது அப்படியே ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டுட்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது மியூசிக்கு சாரோட அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது இல்லை உங்கள் மேரேஜில் எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பார் உங்கள் படத்தை வந்து ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னார் இதுக்கு முன்னாடி தான் காசு கொடுத்தீங்களா இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பிவிட்ருவீங்களா இல்லை இப்போ அவனை பற்றி பேச சொல்லி அவன் தானே அவனுக்கு ஓ சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு சந்தனா சார் நேற்றி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட்டு அங்கே வந்து கவின் பேசுகிறப்போ அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆயிருக்குது அங்கே ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வருஷம் யார் ரோல் மாடலுங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார் இப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்னா அதுக்கப்புறம் பெண் வருஷமே போடல எனக்கு தெரிஞ்சு பிரஷாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண்விடம் கேட்டு நம்ம எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப ஆக்டாக இருக்கும் பண்றேன் எனக்கு கண்டிப்பா கதா அமையும் இல்ல சார் கதை கதை அமைஞ்சாதான் கரெக்டா பண்ண முடியும் ஏதாச்சும் ஒரு லேடி ஒரு கதை கேட்டபட்சும் வந்தா கண்டிப்பா பண்றேன் ஹீரோயின் மடம் உங்களுக்கு ஒரு கேள்வி ஒரு கேள்வி அண்ணன் கேட்டு அந்த மைக்கை கையில போட்டு கத்தீங்கன்னா இருக்கும் அவர் யாருமே தர மாட்டேங்க ஒளி செல்லா வச்சிட்டு பேசிட்டு எல்லாரையும் கேட்கணும் இதோ சரி எனக்கு நடந்தது அதனாலதான் இப்போ மடம் நீங்க சொன்னீங்க சந்தானா சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலாக்கார் அவர் கலாச்சாரம் என்ன பயங்கரமா பங்கமா இருந்தது இல்ல ஆக்சுவலா அந்த மால் மால் சாங்ல வந்து ஒரு விக் ஒன்னு வச்சிருந்தோம் அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தது அதில் வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் எதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க சரி நான் கான்ஃபிடென்ஸை வரவழிச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன் சரி நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விகில் கேவலமெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன் சார் வந்தவுடனே நல்லா அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்கு அப்படின்னு அது வந்து இருந்த கொஞ்சம் நஞ்ச கான்ஃபிடன்ஸும் காலி ஆயிடுச்சு இல்லை அது ஆக்சுவலாக ஒரு பார்பிடால் ஒரு ஒரு லுக்கு ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணி கண்ணாமல் வச்சு கொண்டுட்டு வந்தாங்க அதனால இது பண்ணோம் ஆனால் அது மாதிரிதான் வேணும் ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் வந்து பண்ணுறா மாதிரி சந்தானம் சார் நான் இன்றைக்கி அவங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை அவங்கள அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள் அனுஷ்காரோட நடிக்கல ஆசை சொன்னவனே நீங்க மாத்தி அனுஷ்காரனால ஆசை அப்பமா நடிக்கல சொல்றீங்க அவங்களோட வந்து ஜோடி ரொம்ப நேரம் யோசிச்சீங்க நீங்க சொன்னது இது அப்ப நான் கையில கேட்டப்ப சொன்னீங்க நான் அனுஷ்காரனால ஆசை இல்ல நடிக்கணும் அவங்களோட நடிக்கணும் ஓகே ஓகே நான் அந்த ஆசை இன்னும் நிறைவேறல அது ஏன் உங்களுக்கு இல்லை என்னன்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமல் நடிச்சிருக்கேன் அப்புறம் அவங்களோட ஃபஸ்ட்டு படமே ரெண்டு நான் தான் நடித்தேன் பட் ஹீரோயினா என்ன கேட்டிருப்பாங்க அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன் கதை அமையலாம் கதை அமையணும் அந்த கேரக்டர் கிடைக்கணும் எல்லாமே இது பண்ணணும் ஸோ அது கதை தானே எல்லாமே நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா சொன்னாங்க சார் ஆன்மீகத்தில் நீங்கள் நல்ல வெளிப்படையாக சொல்லுவீங்க நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க நான் ஆன்மீகவாதி நான் கோவிலுக்கு போகிற நல்லா சொல்லுவீங்க உங்கள் லைஃப்ல ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃபை பண்படுத்துது அப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஈஸா போனேன் அவர் வந்து பணம் கேட்டார்னாரு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா அது சும்மா காமெடி சொன்னது இதனை தம்மனை எல்லாம் போட்டு விட்றாதீங்க அப்புறம் சத்குருட்டேருந்து ஃபோன் வரேன் ஏன்டா என்ன பற்றிலாம் பேசியிருக்காதீன்ட்டு இல்ல இல்ல அது வந்து ஆண்மை வந்து எப்போவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பேஸ் வேணும் நமக்கு ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும் இல்லை நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிகேஷனாக இருக்கிறதுக்காகட்டும் எதுவாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட் என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க வந்திருக்கீங்க பேசியிருக்கீங்க அது சந்தோஷமா இருப்போம் ஜாலியாக இருப்போம் படமாதமாக தான் நான் எடுக்கிறேன் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும் ஒன்று யோச நகரத்தை கடிச்சுன்னு சிந்திச்சுட்டு சோகமா இருந்துகிட்டு பேசும்போது சந்தோஷமா இருக்கும்ல இப்போ கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் பேசணும் சந்தோஷமா இருக்கும் இதுதானே பேஸ் அது வந்து எனக்கு ஆன்மீகத்துல நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு அதனால அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் நான் ஆன்மீகவாதி கடவுள் கும்பிட்றவன் அப்படின்ட்டு சொல்றப்ப நான் தான் கிங்குன்னு ஆக்சுவலா நீங்க தான் கேங்கு நீ தான் டைட்டில் இருந்தா உங்கள சொல்ற மாதிரி இருக்கும் இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்றப்ப அவங்கவங்க இப்படி ஒரு பராமகமான எண்ணம் அதான் எல்லாருக்குமான எண்ணம் அதனாலதான் அன்புச்சுவின் சாரும் வந்து அவங்க பொண்ணு அந்த படத்துல வந்து ப்ரொடியூசராக இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்களா அவங்களும் நான் தான் இருக்கீங்க அப்படிங்கிற எண்ணத்தில் ஆமாம் இது படம் பார்க்குற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்கல்ல அவங்களும் நான் தான் இருக்கீங்க அவங்க சொல்ற ரிவ்யூ வச்சுதான் அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவன் தொழிலில் சொல்கிறத இப்போ இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தான் வைக்கீங்க அப்படின்னு 한단 말이다.